வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, சதம் அடித்த பின் sanju somson நிகழ்ச்சி, கண்ணீர் பேட்டி, உணர்ச்சி வச பேச்சு. அதாவது தன் முதல் சர்வதேச சதம் அடித்த sanju somson அது குறித்து பேசுகையில் உணர்ச்சி வசப்பட்டு உள்ளார். கடந்த ஒரு வருடமாகவே நிறைய விஷயங்கள் நடந்து வருவதாகவும் தான் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கடினமாக உழைத்து வந்ததாகவும் குறிப்பிட்டார். இந்தியா வெர்சஸ் தென்னாப்பிரிக்கா அணிகள் போதிய மூன்றாவது ஒருநாள் போட்டியில் sanju somson அபாரமாக ஆடினார். தனது முதல் சர்வதேச சதம் கடந்தார். 114 பந்துகளில் 108 ரன்கள் அடித்து இருந்தார். கடினமான பிச்சில் இந்திய அணி வீரர்கள் அனைவரும் பேட்டிங் செய்ய தடுமாறிய போது அவர் அடித்த சதம் அனைவராலும் முக்கியமானதாக பாராட்டப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்தியா பேட்டிங் ஆடி முடித்த பின் இடைவேளையில் தன் சதம் குறித்து நேரலையில் பேசினார் sanju somson. அப்போது தனது மனநிலை குறித்து அவர் பகிர்ந்து கொண்டார். தான் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பதாக கூறினார். தன் சதம் குறித்து sanju somson பேசுகையில், மிகவும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருக்கிறேன். இப்போதும் கூட உணர்ச்சிகளை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறேன். இந்த சதத்தை அடித்ததில் மிக்க மகிழ்ச்சி என்றும், கடந்த ஒரு வருடமாக நிறைய விஷயங்கள் நடந்தது. உள ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய வேலைகளை செய்தேன். அதன் பலனாக முடிவுகள் இப்போது என் பக்கம் செல்வதில் மகிழ்ச்சியடைகிறேன் என்றும் கூறினார். மேலும் திலக் வர்மாவுடன் தான் அமைத்த கூட்டணி குறித்தும் அதற்காக என்ன திட்டமிடல் நடந்தது என்பது பற்றியும் விளக்கினார். திலக் வர்மா sanju somson பார்ட்னர்ஷிப் அமைத்து 100 ரன்களுக்கு மேல் சேர்த்தார்கள். சரிவில் இருந்த அணியை மீட்டார்கள். திலக் வர்மா 52 ரன்களும் sanju somson 108 ரன்களும் சேர்த்து இந்திய அணி 50 ஓவர்களில் 296 ரன்கள் சேர்க்க காரணமாக இருந்தார்கள். இது குறித்து sanju somson பேசுகையில், புதிய பந்தில் தென்னாப்பிரிக்கா வீரர்கள் நன்றாக பந்து வீசினார்கள். மேலும் பழைய பந்து மெதுவாகவும் பேட்டிங் செய்ய கடினமாகவும் இருந்தது. எனவே KL ராகுல் அவுட்டான பிறகு மகாராஜ் நன்றாக பந்து வீசினார். அது அவர்களுக்கு சாதகமாக இருந்தது. ஆனால் நானும் திலக் வர்மாவும் நிதானமாக ஆட முடிவு செய்தோம் என்றும், அணியில் கூடுதல் ஆல்ரவுண்டர் இருந்தால் 40வது ஓவரிலிருந்து அதிரடி ஆட்டம் ஆடலாம் என்று நானும் திலக் வர்மாவும் முடிவு செய்தோம். அதன்படி ஆடினோம் என்று sanju somson கூறியிருந்தார். அதே போல இந்த வெற்றிக்கு முதல் முறையாக சதம் அடித்து தன் மீதான விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்த முக்கிய பங்காற்றிய sanju somson ஆட்ட நாயகன் விருதை பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.